ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். maveerar nal நவம்பர் இருபத்தி ஏழு உலகம் முழுக்க அனுசரிக்கப்பட்டிருக்கிறது தமிழர்கள் மத்தியில். வழக்கத்துக்கு மாறாக தமிழ்நாட்டில் இரண்டாவதாக ஒரு maveerar nal நிகழ்வு நடந்திருக்கிறது. மூன்று நிகழ்ச்சிகளை இங்கே நம்ம வந்து பேசலாம். விடுதலை சிறுத்தைகளும் அதை பற்றி பேசியிருக்கிறது. naam tamilar கட்சி, வெற்றிமாறன் தோழர் தலைமையில் இருக்கக்கூடிய இன்னொரு குழு, இது மூன்றும் சேர்ந்து நடத்தியிருக்கிறது. இவர்கள் எல்லோரும் பேசின அந்த அரசியலை பற்றி ஒரு மேலோட்ட பார்வையாக ஒரு விமர்சனத்தை வைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கெல்லாம் இருக்கிறது. ஒரு ஊடகவியலாளராக நீண்ட நெடிய காலமாக இந்த தளத்தில் இருக்கிறத வேண்டியது. கண்ணெதிரே இப்போ இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு, குறிப்பாக அந்த தமிழ் தேசியம் என்பது சமீப காலமாக ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாகன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு இருந்து இந்த தமிழ் தேசிய அரசியல் என்றது பேசுபொருளாக பரவலாக இருக்கிறதுக்கு காரணம் ஈழத்தமிழ் உறவுகள், அந்த போராட்ட களம் தான். அதை மறுக்க முடியாது. அதை ஒட்டி இங்கேயுமான அந்த தாக்கம் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் தமிழ் தேசிய அரசியல்னு ஒன்று இருந்திருக்குதுன்னா ஒரு நூற்றாண்டு காலமாக இருந்திருக்கிறது. நீங்கள் நினைக்கிற மாதிரி மறைக்கப்பட்ட வரலாறுலாம் ஒரு பகுதி இருக்கிறது. திராவிடம் தான் இங்கே இருந்தது, திராவிடம் தான் பேசுபொருள், திராவிடம் தான் இங்கே அரசியல் அப்படின்றதெல்லாம் இல்லை. தமிழ் தேசியம் தான் தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசிய கட்டமைப்புன்னு ஒரு அரசியல் நூற்றாண்டு காலமாக இருந்திருக்கிறத நம்ம பேசுவோம். அதற்கு முன்பாக வந்து இங்கே ஒரு அரசியல் நம்ம பேசி ஆகணும். இந்த தமிழ் தேசியம்ன்றது தவிர்க்க முடியாத ஒரு அரசியலாக இன்றைக்கி மாறி இருக்குது. திராவிடமும் அதற்கு இன்றைக்கி ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறது. வேறு வழியில் எங்கெல்லாம் வந்து தமிழ் தேசிய களம் கிடைக்கிறதோ அதெல்லாம் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நினைக்கிறது திராவிடம். எதை தின்றால் பித்தம் தெளியும்னு சொல்வதை போல எது எதெல்லாம் வாய்ப்பாக இருக்கிறதோ அது தமிழ் தேசிய தளத்திலெல்லாம் தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஒரு அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறது திராவிடம். இது திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் வேறு, இதோடு அறுத்து ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று என்பதற்கான காரணங்கள் நிறைய இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த இனப்படுகொலை, அந்த காலத்துக்கு முன்பாகவும் பின்பாகவும் நடந்த பெரிய ஒரு இன துரோகம். அதிகாரத்தில் இருந்து கொண்ட அந்த கருணாநிதி எப்படியெல்லாம் வந்து கைது செய்தார், எப்படியெல்லாம் ஒடுக்கினார், எதையும் மறந்து போகிறதில்ல. ஒரு புனிதர்களாக இவர்களை ஒருபோதும் ஒரு காலமும் யாரும் பார்க்க முடியாது. அப்படி பார்த்து அணுகக்கூடிய அது யாராக இருந்தாலும், சொந்த சகோதரனாக இருந்தாலும் இனத்துரோகத்துக்கு துணை போனவராக தான் பார்க்க முடியும். ஒரு இனப்படுகொலை சம்பந்தமான சிடி வருகிறது, பல முறை பேசியிருக்கிறேன். அதை இங்கே கொண்டு வந்து பரவலாக கொண்டுட்டு போகணும் அப்படின்றதுக்கு இன்னைக்கு இந்த அரசியல் களத்தை விட்டு ஒரு அமைதியான ஒரு வேறு பாதையில் இருக்கக்கூடிய செம்மை வனம் தோழர் மா செந்தமிழன் முதன் முதலாக அது ஒரு ஆவணப்படமாக கொண்டு வந்து அந்த தேர்தல் களத்தில் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் எதிராக பயன்படுத்தணும் போது எப்படியெல்லாம் விரட்டி கொண்டிருந்தார்கள். அதனால் ஓடி தப்பிய போது அவருக்கு காலில் ஒரு பெரிய காயமும் தீக்காயமும் ஏற்பட்டு இன்றைக்கி அது ஒரு வடுவாக இருக்கிறது.
நூற்றுக்கணக்கான மருத்துவர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான பேரை வந்து சிடியை மட்டுமே வந்து வெளியிட்டதுக்காக கைது பண்ணி பிரச்சாரம் பண்ணி பின் துண்டு பிரசுரம் கூட அடிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இன துரோகத்தை கொண்டது தான் திராவிடம், கருணாநிதி. அது யார் வந்து மறுத்தாலும் ஏற்க முடியாது. முத்துக்குமாரனுடைய அந்த மரணத்தை வந்து இருட்டடிப்பு செய்தது. பிரதான ஊடகமாக இருந்தது அன்றைக்கி சன் டிவி. அவங்க தொலைக்காட்சியில் அதை காட்டவே இல்லை. இருந்தது ஒன்றே ஒன்று மக்கள் தொலைக்காட்சி, அது மட்டும்தான் அந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பு பண்ணது. அப்போ அதுக்கடுத்து குமுதம் அதை எடுத்து ஆவணப்படுத்தி வச்சுருந்தது. இதை தாண்டி இதை பேசுபொருளாக அன்றைக்கி யாரும் பேசலை, பேசக்கூடாது என்ற ஒரு அரசியலை செய்தது கருணாநிதி. போராட்டத்துக்கான பெரிய அளவில் உந்து சக்தியாக இருக்கிற எல்லாருமே வந்து எந்தெந்த விதத்தில் முடியுமோ கைது பண்ணி சிறையில் போட்டது. பிட் நோட்டீஸ் அடிக்க முடியாது, போட்டு போஸ்ட் அடிக்க முடியாது, ஒருங்கிணைப்பு பண்ண முடியாது. அத்தனை பேரும் தலைகளை நோட்டம் நோட்டமிட்டு கைது பண்ணது கருணாநிதி. கடைசியாக உண்ணாவிரதம் நடத்தி நாடகத்தை முடிச்சு வச்சு தான் அவர் தான். இப்படி செய்த ஒரு நபர் வந்து இன்னைக்கு வந்து அரசியல் களத்தில் இருக்குதுன்னாக்கா அதுக்கு பக்கபலமாக இந்த தமிழ் தேசியத்தை எப்படியாவது தோளில் தூக்கி சுமந்துக்கிட்டே நம்ம போனால் தான் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி கேட்க முடியும், ஓட்டு கேட்க முடியுன்ற ஒரு காலத்தின் கட்டாயத்துக்கு வந்து நின்று இருக்கிற தான் இன்றைக்கி இந்த தமிழ் தேசிய அரசியல் மிக பெரிய அளவில் திறன் திறந்து விடப்பட்டிருக்கு அந்த அரசியல் களம். இன்னொரு இதில் ஒரு விஷயத்த சொல்லணும்னாக்கா எல்லாருக்கும் சொல்கிறது ஏற்கனவே நான் பேசியிருந்தது ஒன்று தான், உங்களுக்கு ஒரு புது வெளிச்சம் ஏற்க இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு. இந்த பொது வாக்கெடுப்பு அப்படின்றத புலம்பெயர்ந்த மக்கள் மத்தியிலையும் அங்கே அங்கே இருக்கிற அந்த கட்டமைப்புகளும் இந்த மாவீரர் இதை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க, இங்கேயும் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இங்கே thirumavalavan, Seeman, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வெற்றிக்குமரனுடைய கட்டமைப்பு எல்லாருமே அவங்க வந்து பேசுகிறப்ப இந்த பொது வாக்கெடுப்புன்றதை யாருமே ஒரு அரசியல் அழுத்தமாக பேசலை. அதுதான் இருக்குது. இப்போ கையெதிர்க்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு திறவுகோல் நமக்கு அதுவாக தான், அந்த சாவியாக தான் இருக்கும். போர்க்குற்ற விசாரணை அது இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த அரசு ஒற்றுக்காது. அங்கே இருக்கக்கூடிய எந்த இதுக்குமே இன்றைக்கி, ஏன்னா சிங்கள பௌத்த பேர் இனவாத அரசியல் தான் அங்கே இருக்குது. அது என்ன பேரில் வந்தாலும், ஜேவிபின்னு வந்தாலும் சரி, கம்யூனிஸ்டாக வந்தாலும் சரி, எப்படியாக இருந்தாலும் அது வந்து பேரினவாத இனவெறி இனவாத அரசியல் தான் அங்கே இருக்குது. அதை தாண்டி அங்கே எதுவுமே செய்யாது. இப்போ அதுக்கு மாற்றாக எந்த இதை நம்ம வச்சுட்டு சர்வதேச அளவில் ஒரு காய் நகரத்தில் செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பொது வாக்கெடுப்பு. அப்போ இந்த பொது வாக்கெடுப்புன்றப்ப மாவீரர் நாளுக்கு முன்பு இருந்து ஒரு வார ஒரு வாரத்துக்கு இனி வரும் காலத்தில் இந்த பொது வாக்கெடுப்பு குறித்த ஒரு பெரிய விவாதத்தை இன்டலெக்சுவல் மத்தியில் நடத்தணும். பொது வாக்கெடுப்பு குறித்த கருத்தரங்கத்தை மாணவர் மத்தியில் கொண்டுட்டு போகணும். அடுத்த தலைமுறை அதை தூக்கி எடுத்துகிட்டு போகணும். ஏன், எதற்காக, என்ன? அப்போ எந்தெந்த நாட்டிலெல்லாம் இந்த மாதிரியான பொது வாக்கெடுப்பு போர் இல்லாமல் அந்த மக்களுக்கு மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப ஒரு நாடு எப்படி பிரிய முடியும், அதுக்கு சர்வதேச அளவில் அளவில் என்னென்ன திறவுகோள் இருக்கிறது, அது எப்படியெல்லாம் பயன்படுத்தணும், அதுக்கான ஒருங்கிணைப்பை நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு பெரிய கட்டமைப்பு உலகம் முழுக்க அதை நடத்திக்கிட்டு இருக்கணும். அதே நேரத்தில் இது என்ன தான் நம்ம பண்ணாலும் கூட அதுக்கான தீர்வு எங்கே எடுக்கணும், யார் முடிவுன்னா ஈழ மண்ணில் இருக்கக்கூடிய அந்த சிங்கள மண்ணில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் மக்கள் தான் முடிவு எடுக்கணும்.
இன்றைக்கி அது சிங்கள மண்ணாக மாற்றப்பட்டிருக்கு. அதாவது தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு வாக்கெடுப்பு நடத்துகிறப்ப அவங்க துணிச்சலாக பகிரங்கமாக அது வரணும். அந்த maveerar nal அவங்க எப்படிலாம் ஒன்றுபட்டு நிற்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது இது வந்து சாத்தியம் என்றதுக்கு இருக்குது உள்ளுக்குள்ளாக. ஆனாலும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசியல் வந்து இதெல்லாம் சிதைச்சிருமோன்ற ஒரு பெரிய அச்சம் வந்து ஏற்பட்டிருக்கிறது. தேசிய தலைவர் கட்டமைச்ச அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புன்றது சிதறி போயிருக்குது ஆளுக்கு ஒரு பக்கமாக. சிங்களத்துக்கு ஆதரவாக பெரும்பகுதி, அதுவும் பத்தாது இவர்கள் எல்லாம் இத்தனை ஆண்டு காலம் எதுவும் சரியாக செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த ஜேவிபி தலைமை சிங்கள பேரினவாத அரசியல் க தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற அந்த கட்சியினுடைய நிழலாக அந்த கட்சியின் கீழே நின்று வாக்கு வாங்கி இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக போகிற அளவுக்கு அங்கே அரசியல் மாற்றம் வந்திருக்கிறது. அப்போ அதை தடுத்து அந்த மக்கள் மத்தியில் அந்த இளைஞர்கள் மத்தியில் எந்த அரசியலை நம்ம முன்னெடுக்கணும், அதற்கு வெளிநாட்டினுடைய கரங்கள் எப்படி அங்கே உதவியாக இருக்கணும். ஒரு பொது வாக்கெடுப்பு தான், வேறு ஒன்றுமே இல்லை. போராட வேண்டியதில் அரசியல் போராட்டம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அமைதியாக இதை நடத்துவது எப்படிலாம் நகர்த்துவது அப்படின்ற ரெண்டு அடிப்படையில் ஒரு வாரத்துக்கு முன்பு இருந்து ஒரு பெரிய விவாதத்தை வந்து திறக்க வேண்டிய இனி வரும் காலத்தில் தமிழ்நாட்டில் இந்த கட்டமைப்புகள் எல்லாமே maveerar nal நடத்தக்கூடிய இந்த கட்டமைப்புகள் எல்லாருமே இதை நோக்கி ஒரு அரசியலை நடத்தணும். அப்போ அந்த பொது வாக்கெடுப்புக்கு எது எதெல்லாம் தடையாக இருக்கிறது, எது சாதகமாக இருப்பது, தடையாக இருப்பதை தவிர்க்க வேண்டியதும் உடைக்க வேண்டியதும் எது, சாதகமாக இருப்பதை பயன்படுத்த வேண்டியது, முன்னெடுத்து செல்ல வேண்டியது என்ன, இப்படின்ற பிரிவில் நம்ம வந்து இனி வரும் காலத்தில் ஒரு ஒரு முறையும் அது அந்த குறிப்பாக அந்த நவம்பர் மாதத்தில் தான் நடத்தணுமா அப்படின்னு இல்லை, எப்போ வேணாலும் நடத்தலாம். அந்த நவம்பர் மாதத்தில் அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் விதமாக இதை நம்ம உரையாடலாக ஒரு பெரு நிகழ்வாக இன்டலெக்சுவல் மத்தியில், அரசியல்வாதிகள் தரப்பில், முக்கிய பிரமுகர்கள் தரப்பில், இந்த அறியப்பட்ட முகங்களாக இருக்க அவங்களுடைய ம அவங்களெல்லாம் வச்சு ஒரு விவாதம் கொண்டு வந்து ஒரு பரவலாக வளர்த்துக்கிட்டே போகும்போது தான் ஒரு மாற்று அரசியல் களம் நமக்காக திறப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். இது ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருந்தவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் சிங்கள பேரினவாதத்தினுடைய ஒரு அந்த அதனுடைய முகம் ஒன்றும் வேறையாக இருந்தது. அதற்கு மாற்றாக அந்த சிங்கள மக்கள் மத்தியிலேருந்தே ஒரு அரசியல் புரட்சி கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தோடு எழுந்த அந்த ஜேவிபின்ற அந்த இயக்கம் இந்திய இராணுவத்தின் துணையோடு அறுபதாயிரம் பேர்களை சொந்த இன மக்களை பலி கொடுத்தது, பலி எடுத்தது சிங்கள பேரினவாதம். அப்படி அழித்தொழிக்கப்பட்ட அந்த ஜேவிபி இந்த முப்பத்தைந்து ஆண்டுகள் கடந்து இன்னைக்கு திரும்பி பார்க்கும்போது அந்த கட்சியிலிருந்து ஒருத்தர் ஜனாதிபதி, அதே கட்சியிலிருந்து ஒருத்தர் பிரதமர் சாத்தியப்பட்டிருக்குது அந்த அரசியல். அவங்க மக்கள் மத்தியில் தொடர்ச்சியாக பிரச்சாரம், தொடர்ச்சியாக அரசியல். எங்கே அது வந்துனாக்கா ஒரு பெரிய மக்கள் எதிர்ப்பு இருக்குல்ல, ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடி, சூறையாடுனது, சொத்துக்களை வந்து கொள்ளடிச்சு ஊழல் பண்ணி முறைகேடாக சேர்த்து சேர்த்து நாட்டை வறுமை நிலைக்கு கொண்டுட்டு போய் தவிர்க்க முடியாத ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடிக்கு வரும்போது மக்களுடைய அந்த கோபாவேசம் எழுந்ததில்லை, அதை பயன்படுத்தி கொண்டது இந்த ஜேவிபி. இங்கே எப்படி வந்துட்டு ஒரு பெரிய congress பேரினவாத அரசுன்னு சொல்கிறாங்களோ, அந்த காங்கிரஸினுடைய கட்டமைப்பில் இருந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய நேரத்தில் தனக்கு ஒரு ஆதரவான சாதனை சூத ஒரு ஒரு ஆதர ஒரு ஆதரவான சூழ்நிலை வராதா அப்படின்னு காத்துட்டு இருந்த திமுகவுக்கு இந்தி எதிர்ப்பு போராட்டம் இளைஞர்கள் மத்தியில் வெடித்தது. அதை பயன்படுத்திட்டு அதுக்குள்ளே நுழைஞ்சு எப்படி அதிகாரத்தில் போய் திமுக உட்கார்ந்ததோ அப்படி ஜேவிபி வந்து இன்றைக்கி அங்கே உட்கார்ந்துருக்கிறது, பயன்படுத்தி கொண்டது. நமக்கு அப்படியான ஒரு சூழ்நிலையை வரும் வரைக்குமான ஒரு அரசியல் கட்டமைப்பு அந்த பொது வாக்கெடுப்பு பொது வாக்கெடுப்புன்னு நகர்த்திட்டே வரணும். நாளைக்கு நமக்கு ஒரு அரசியல் சூழ்நிலை மாறும். அப்பொழுது இந்த போராட்டத்தை இன்னும் வலுவாக உள்ளே கொண்டு வந்துட்டு சர்வதேச ஆதரவோடு செய்வதற்கெல்லாம் என்ன செய்யணும்? அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய கட்டமைப்பு எத்தனையோ கட்டமைப்பு இருக்குது. இருக்கிறதுல என்னென்னா ஒன்றுக்கு ஒன்று குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறதாவே தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றி ஒரு விமர்சனம் வச்சோம்னா நீங்கள் அவராலா நீங்கள் இவராலா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டு இருக்கிறோம். எல்லோரும் சேர்ந்து அந்தந்த நாட்டினுடைய அரசியல் பிகர் பிரமுகர்களோடு பேசி இந்த தமிழினத்தினுடைய அழிவு, இந்த போராட்டம், இந்த விடுதலை போராட்டம் எதற்காக இருக்கக்கூடிய ஒரே ஒரு இப்போ இருக்கக்கூடிய ஒரே ஒரு சந்தர்ப்பம் இந்த பொது வாக்கெடுப்பு, அதற்கு நீங்கள் எப்படியெல்லாம் எங்களுக்கு உதவி பண்ணுன்ற ஒரு பெரிய உரையாடலை அங்கே இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள் மத்தியில் தொடர்ச்சியாக பேசி பேசி அவர்களை வந்து இதுக்குள்ளாக கொண்டுட்டு வரணும், சாதகமாக பயன்படுத்தணும். இஸ்ரேலுடைய இருக்க சமீபத்தில் டாக்டர் டாக்டர் சாமுவேல்னு சொல்லிட்டு வேளாண் துறையில் முக்கிய ஒரு அதிகாரியாக இருக்கிறவர், இப்போ மத்திய பிரதேசத்தில் இருக்கிறார். தமிழ்நாட்டை சேர்ந்த சகோதரர் தான் ஒரு தம்பி. நிறைய இந்த ஈழப் போராட்ட களத்தில் மறைமுகமாக வேலை செய்திருக்கிறார். ஒரு முக்கியமான அரசு பணியில் இருந்துட்டு இருக்கிறார். அவர் எனக்கு அனுப்பியிருந்த அந்த இஸ்ரேலியருடைய லைஃப் ஸ்டோரியை பற்றி ஒரு இது, அது ஈழம் நாதம் எப்பயோ அது உயிர் போட இருந்த செயல்பட்டுட்டு இருந்த தொடக்க காலம் அந்த கட்டத்தில் இறுதி வரைக்கும் செயல்பட்டுட்டு இருந்தது. நான் சொல்கிறது இந்த இலக்கியங்கள் எல்லாம் கொண்டுட்டு வர்றப்ப இந்த இஸ்ரேலுடைய அந்த சி எப்படி சிதறி போனார்கள், எப்படி ஒன்றுபட்டார்கள், எப்படி அதை வென்றார்கள்ன்றதுக்கு ஒரு நாவலாகவே அது வந்திருக்கும். அதை வந்து எனக்கு அனுப்பியிருந்தார். அதை படித்து வாசிக்கும் போது நானூறு ப பக்கம் இரண்டாவது பாகம் முதல் பகுதி கிடைக்கல, தெரிஞ்சிருக்கிறேன். இதுலேயே உங்கள்கிட்ட யார்ட்டையாவது தெரிஞ்சவங்கக்கிட்ட முதல் அந்த முதல் பகுதி அது ஒரு நானூறு பக்கம்னு நினைக்கிறேன், அது இருந்தால் எனக்கு அனுப்பி வைங்க. அதை படிக்கும்போது எப்படியெல்லாம் ஆர்கனைஸ் ஆனாங்க, எப்படியெல்லாம் ஒருங்கிணைப்பு பண்ணாங்க, எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கிட்டாங்க மற்றவங்களை, எந்த காரணத்தை முன்னிட்டும் இதை ஒரு மூன்றாவது தளத்தில் மூன்றாவது நபர்கிட்ட ஒப்படைக்கவே இல்லை. அவர்களாகவே அவர்களுக்குள்ளாவே நகர்த்தினா மற்றவர்களை பயன்படுத்தி கொண்டார்கள். அவர்கள் தான் நம்பி திமுக தான் நமக்கு செய்யணும் ஒப்படைக்கலை, நம்பி congress தான் செய்யணும் நமக்குள்ளே இங்கே ஒப்படைச்சிருக்கிறதுலாம் தவறுன்னு இப்போ அதை படிக்கும்போது தெரிகிறது. அப்போ அதுக்கேற்ற ஒரு கட்டமைப்பை நம்ம வளர்த்து உருவாக்கணும் அப்படின்ற இந்த அரசியலெல்லாம் புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் இனி வரும் காலத்தில் ஒவ்வொருத்தருக்கும் பேசி சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்போ இன்னொரு விடயத்தையும் நான் சொல்ல வரேன். இதிலேருந்து ஒரு பாடம் நமக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் இந்தியா முழுக்க ஒரு பேரலையாக மூன்று அரசியல் வந்து இங்கே திறந்திருந்தாங்க. ஒன்று இந்திய விடுதலை சுதந்திர போராட்டம் இந்திய தேசிய congress முன்னெடுத்தது. ஏற்கனவே நான் பேசியிருப்பேன், ஒரு போகிற வழியில் நான் அதை சொல்லியிருப்பேன். ராவண பார்வையாளர்கள் தொடர்ச்சியாக கவனிச்சுட்டு இருந்தாங்கன்னா இதை நான் ஒரு இடத்துல பேசியிருக்கிறேன். ரெண்டாவது முஸ்லீம் லீக் வந்துட்டு முகமது அலி ஜின்னா அவருடைய தலைமையில் அன்னைக்கு இருந்த இன்னொரு பெரிய அரசியல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திராவிட நாடு திராவிடர்களுக்கே.
இப்போ இந்த மூன்றும் வந்து அன்றைக்கி பெரிய அரசியலாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்தே தமிழ்நாடு தமிழருக்கேன்னு உங்கள் பெரிய ஒரு முழக்கம் இருந்துக்கிட்டு இருந்தது. தமிழ் அறிஞர்களும் தமிழ் தலைவர்களும் இந்த இந்திய எதிர்ப்பு முப்பத்தி ஏழில் கொண்டு திணிக்கிற அந்த போக்கு வந்ததுலேருந்தே அந்த குரல் எழ ஆரம்பிச்சிருச்சு. முப்பத்தி எட்டு முப்பத்தொம்போது வரைக்கும் கூட ஒரு கட்டத்தில் தொடக்கத்தில் எதிர்த்த அந்த பெரியார் ரெண்டாவது வந்து அதை ஆதரித்து அந்த மாநாட்டுக்கு பங்களிப்புலாம் செய்கிறாரு, கூட இருக்கிறாரு, தமிழர் தலைவருடன் ஒன்றாக இருந்து மேடை ஏறுகிறார், வழிமொழிகிறார் இந்த தமிழ்நாடு தமிழருக்கே என்பதை. பிறகு என்ன ஆகுதுன்னா உடனே அந்த நீதி கட்சி தோற்று போன உடனே அவர்கிட்ட கொடுக்குறாங்களா, அதை எடுத்துக்கிட்டு திராவிட நாடு திராவிடருக்குன்னு மடைமாற்றத்தை செய்ய தொடங்கினாராங்க. இல்லை என்றால் அன்றைக்கி தமிழ்நாடு தமிழருக்கு என்ற முழக்கம் வெற்றி பெற்றிருக்கும். இன்னைக்கு இவ்வளோ சிக்கல்களுக்குள்ளாக உருவாக்கிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, ஆனது ஆயிடுச்சு, உள்ள முடிஞ்சிருச்சு. அந்த திராவிட நாடு அப்படின்ற கோரிக்கையை வச்சு மிகப்பெரிய அளவில் அரசியல் செய்துட்டு போன இவரால் அதை அடைய முடிந்ததா பெரியார்? அங்கிருந்து பிரிந்து வந்த அண்ணாவும் கூட அந்த முழக்கத்தை ஒரு காலகட்டம் வரைக்கும் வச்சுக்கிட்டு இருந்தார். திராவிட நாடு அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு அப்படின்னு சொல்லிட்டு. அவர்களாவது அதை வென்று முடித்தார்கள்னா இல்லை. இதுதான் இந்த அரசியல். இந்த தமிழ் இனத்தினுடைய அரசியல் யாரிடம் இருக்கணும், யார் நகர்த்தணுன்றதுக்கான ஒரு பாடம் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஏன் கைவிட்டார்கள்? அப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த திராவிடம் கையில் எடுத்த உடனே தமிழ் தேசிய தலைமைகள் எல்லாம் போட்டு கீழே மிதித்து ஒன்றுமில்லாமல் இருட்டடிப்பு செய்துட்டு, நாங்களே அசுர வளர்ச்சி, நாங்களே எல்லாத்துக்குமான, நாங்களே எல்லாத்துக்குமான முன்னணி, நாங்களே எல்லாத்துக்குமான பொறுப்பாளர்கள், நாங்கள் தான் அனைத்துக்குமானவர்கள் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி அதை அப்படியே மடை மாற்றி நீர்த்து போக செய்து விட்டது. அந்த காலகட்டத்தில் இருந்த மூன்று அரசியலில் இரண்டு நிறைவேற்றி விட்டது. பாகிஸ்தான் தனியாக போயிடுச்சு, இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்சிருச்சு, திராவிட நாடு மட்டும் உருவாகலைன்னா அந்த அந்த பொய் அரசியல்னு ஒன்று இருக்குது இல்லை. அது கடைசியாக பேசி என்ன பண்ணாங்க, நம்ம கூட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க, எல்லாமே திராவிட நாடுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது கிட்ட தான் தமிழ்நாடு, முப்பத்தி ஏழு கிட்ட தான் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு வருது. முப்பத்தி ஒம்போதுலேருந்து பெரியார் திராவிட நாடுக்கு திராவிடருக்குன்னு கொண்டுட்டு போகிறாரு. அப்போ தமிழ்நாடு ஒரு மொழியின் பேரில் வந்து உங்களுக்கு மாநிலம்லாம் எவனா கொடுத்துருவானா முட்டா பசங்க அப்படின்லாம் பேசுகிறாரு, எழுதுறாரு. சாதியின் பேரில் கேட்கலாம், மதத்தின் பேரில் கேட்கலாம், எதை குறி எதை வச்சு இதெல்லாம் பெரியார் எழுதியிருக்கிறார். மறுக்கிறவர்கள் வரட்டும், முட்டா பையன் மொழியின் பேரில் எவனா கேட்க முடியுமானா அவருக்கு புரிதல் அன்றைக்கி அப்படி தான் இருந்தது. இவர் தான் பகுத்தறிவின் தந்தை. என்ன சொல்கிறாரு, மதத்தின் பேராலனாக்கா கேட்கலாம், முகமது அலி ஜின்னா பிரிஞ்சு போயிட்டாரு. சாதினாக்கா இந்துங்கிற ஒரு கட்டமைப்பு மதத்தின் பேரில் இது வந்துச்சு, இந்துன்ற பேரில் இந்துன்னு வந்துடுச்சு. சாதி பேர்லையும் இருக்கலாம் அப்படின்றார். ஆனால் மொழியின் பேரில் மாநிலம் எவனா கேட்பானான்னு கேட்டவர் தான் அந்த பெரியார். கடைசியாக என்ன ஆயிடுச்சு, இது வந்து இருட்டு அடிப்பு செய்து அப்படியே அப்படியே நீர்த்து போகிற மாதிரி எல்லாத்தையும் செய்துட்டு திராவிட நாடு திராவிடருக்குன்றதை தூக்கி பிடிச்சி அதுவும் சாத்தியமில்லைன்னு விட்டுட்டு போனாங்கல்ல. அதுதான் சொல்ல வரேன், யார் கையில் அதை வச்சுட்டு நகர்த்திட்டு இருந்தாங்க? தமிழ்நாடு தமிழர்களுக்கேன்னு பேசிக்கிட்டு இருந்த தலைமைகளெல்லாம் இல்லாமல் போக செய்தது யார்? இருட்டடிப்பு செய்தது யார்? இதுதான் அந்த அரசியல்.
இப்போ இதெல்லாம் வந்து என்னென்னா பிரிவினை நம்ம வந்து கேட்கல. இருக்கக்கூடிய இந்த இதில் நமக்கான அரசியலை நமக்கு முன்னெடுக்கணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திரத்தை போல், பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகாவை போல், பக்கத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கானாவை போல், அருகில் இருக்கக்கூடிய கேரளாவை போல் அந்த மண்ணை அந்த மண்ணை சேர்ந்த அந்த மொழியை சேர்ந்தவர்களே ஆள வேண்டும். இதுதான் குறைஞ்சபட்சம் வைக்கிறோம். மாற்று மொழியாளர்களும் இருக்கக்கூடாதுலாம் சொல்ல வரல, பங்கெடுத்துக்குங்க நீங்களும், இதுதான் சொல்ல வரோம். இங்கே இத்தனை ஆண்டுகளாக இருந்து விட்டார்கள், இவர்களை எப்படி புறக்கணிக்க முடியும் அப்படின்னா எங்கள் புறக்கணிக்க சொல்லவே கிடையாது. இதே போல தான் இங்கே மொழி வழி மாநிலம் பிரிஞ்சு போன போது இங்கே தங்கிய மாற்று மொழியினரை போல தான் ஆந்திராவிலையும் மாற்று மொழியினராக தமிழர்கள் தங்கியிருக்கிறாங்க, கர்நாடகாவிலையும் மாற்று மொழியினர்களாக அங்கே தங்கிட்ட தமிழர்கள் இருக்கிறாங்க. அவங்க இந்த கேரளாவிலையும் அங்கேயே தங்கிட்டு பிரிஞ்சு போனப்போ அந்த பக்கத்தோட தமிழர் பகுதி நிறைய போயிடுச்சு. அப்படி போன தமிழ் மக்கள் இன்றும் அங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கு விகிதாச்சார அடிப்படையில் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க, இங்கே நம்ம என்ன வந்து கொடுத்துருக்குறோம், இந்த அரசியலை வந்து பேசணும். இதுதான் தமிழ் தேசிய விடுதலை என்ற களம் இருக்கிறது. அதனால் இப்படியான ஒரு பெரிய அரசியலே இருக்குது. இதெல்லாம் பேசி முடிக்கணும். இங்கே தமிழ் தேசிய அரசியல் என்றது வந்து தவிர்க்க முடியாத ஒரு அரசியலாக இங்கே இருந்துகிட்டு இருக்கு. நாற்பத்தி ரெண்டில் வந்து இவங்க தொடங்கி நாற்பத்தி எட்டு வரைக்கும் அந்த காலகட்டத்தில் அந்த திராவிட நாடு சொன்ன திராவிடருக்கு அது நீர்த்து போகிற மாதிரி பண்ணி ஒன்றும் இல்லாமல் இன்றைக்கி எப்படி இருக்காங்கன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் தமிழ் தேசிய விடுதலைன்னு ஒன்று இருந்திருந்தால் பேசியிருந்தால் அது அன்றைக்கி காலகட்டத்தில் தீர்வு வந்திருக்குமா அப்படின்னா நிச்சயம் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு. அதை காயடித்தது இந்த திராவிட தேசியம்தான். இப்போ சரி, இவர்கள் தான் பிடிப்பேனாக்கா இவர்களுக்கு முன்னாடி தமிழ் தேசியமே இல்லையா அப்படின்னாக்கா இன்னும் சொல்ல போனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுக்கு பிறகு தான் கொஞ்சம் அப்படி வருது. அது கூட ஒரு பிரிட்டிஷ்காரன் போட்ட அந்த புத்தகம், அந்த ரெண்டு புத்தகம் அந்த ரெண்டு புத்தகத்தை ஒட்டி ஒரு விழிப்புணர்வு இங்கே வருது. அதுக்கு அரசியல் கட்டமைப்பு ஒன்று வேணும்னு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு கிட்ட தான் அந்த கட்டமைப்பு உருவாகிறது. அதிலிருந்து தான் நீதி கட்சி திராவிடன்னு வருது. இது வரலாறு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதுகளிலே அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டமலை சீனிவாசன் பின்னாடி வந்தவரும் எழுபதுகளிலே தொடங்கிட்டு கிட்டத்தட்ட அவங்க அந்த காலகட்டத்திலே வந்து ஆதி திராவிடர் அப்படின்றத கொண்டுட்டு வராங்க. அப்புறம் தமிழர் அரசியலை தான் முன்னிட்டு வராங்க. சமீபத்தில் படித்த ஒரு புத்தகம் ஏர் மகராசன், அயோத்திதாச பண்டிதர் ஏன் புறக்கணிக்கப்பட்டார்னு ஒரு தொகுப்பு புத்தகம். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய Stalin Stalin ராஜாங்கன்னு நினைக்கிறேன் ப்ரொஃபஸர், அவர் எழுதின ஒரு பெரிய ஆய்வு கற்ற தொகுப்பு புத்தகம். சமகாலத்தில் தான் இருக்கிறாங்க. வேறு யார் யார் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கிறாங்க. இருபது வயசு வித்தியாசத்தில் முன்ன பின்ன இருக்கிறாங்க ரெட்டமலை சீனிவாசனும் இவர்களும். இந்த திராவிடம் பேசக்கூடிய பெரியார் உள்ளிட்ட எல்லோரும் ஏன் அயோத்திதாச பண்டிதரை புறக்கணித்தார்கள் அப்படின்னு ஒரு பெரிய ஆய்வு வருது. ஏன்னா இன்னைக்கு பின்னாடி வந்து பேசுகிறாரு பெரியார், அவர் பேசுகிற எல்லா கொள்கையும் முன்னாடியே பேசுனது அயோத்திதாச பண்டிதர். ஏன் புறக்கணித்தார்கள்னு ஆய்வு பண்ணும்போது அவர் அயோத்திதாச பண்டிதர் முன்வைத்தது தமிழர் என்ற அரசியல், தமிழர் என்ற ஒன்று உடல்.
தமிழ் தேசிய அரசியல் அயோத்திதாச பண்டிதர் முதல்ல விதைச்சிருக்கிறார். அவர் ஏன் திராவிடர் ஆதி திராவிடர்னு சொன்னார்ன்றதுக்கு ஒரு வா ஒரு காரணம் இப்படி இருக்கலாம்னு என்னுடைய கணிப்பு. அது முழுமையாக ஆய்வுக்கு உட்படுத்தணும். பஞ்ச திராவிடர்கள்னு பார்ப்பனர்களை சொல்வார்கள். பார்ப்பனருக்கு முந்தனைய பறையன் அப்படின்றதுக்காக பஞ்ச ஆதி திராவிடர்னு ஒரு பேரை மாற்றி வச்சிருக்கலாம், பயன்படுத்தியிருக்கலான்றது ஒரு கணிப்பாக இருக்கலாம். ஆனால் வாக்கெடுப்பு நடத்தும் போது வந்து சொல்கிறாரு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் வந்துட்டு சாதிகளற்ற தமிழர்னு போடுங்க, சாதி பேதமற்ற தமிழர்கள் போடுங்கன்னு டி தர்மராஜாவுடைய அந்த ஆய்வு கட்டுரைகளை எழுதுகிறாரு. அதை மேற்கோள் காட்டி ஏர் மகராசன் பேசியிருக்கிறாரு. அதை மேற்கோள் காட்டி Stalin ராஜாங்க ஒரு பெரிய தொகுப்பு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. இது எல்லாம் இருக்கிறது. அப்போ தமிழ் தமிழர் அப்படின்னு ஒரு அரசியலை முன்னெடுத்த அந்த அயோத்திதாச பண்டிதரை பெரியார் புறக்கணிச்சிட்டு இருட்டடிப்பு செய்தது. அவர் பேசின பல பல கொள்கைகளும் இவர் எடுத்துக்கிட்டு திராவிடத்தினுடைய கட்டமைப்பை வந்து வலுப்படுத்துகிறாங்க. இதுதான் காலங்காலமாக நடந்திருக்குது. இது அப்படியே எங்கே கொண்டு வந்து பொருத்தி நிற்க நம்ம பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இன்று நடந்திருக்கிற அந்த மாவீரர் நிகழ்ச்சியோட ஒப்பிட்டு பாருங்கள். என்னென்னா, இப்போ ஏற்கனவே இருக்கிற ஒரு கட்டமைப்புக்கு மாற்றாக இன்னொரு கட்டமைப்பு வந்திருக்கிறது. அதில் அந்த தோழர்களுக்கு இப்போ நான் சொல்கிறது ஒரு விமர்சனமாக சொல்கிறது வருத்தமாக கூட இருக்கும், எதிர்ப்பாக கூட இருக்கலாம். இப்போ அங்கே இருக்கக்கூடிய வேல்முருகனும் அந்த திருச்சியில் நடந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு அத்தனை பேருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு நோக்கம் இருக்கிறது. வேல்முருகன் இப்போ திமுக கூட்டணியில் தான் அவர் நிற்கணும். தனியரசு சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சகோதரர் அவரும் அங்கே தான் நிற்கணும். அப்போ அவங்க உறுப்பினராக நிற்கும்போது அவர்களுக்கு இவர்கள் வேலை செய்வார்களா மாட்டார்களா? அதே கூட்டத்தில் கலந்துக்கிட்டு பாரிசாலன் வந்து பேசுகிறார். திமுகவினுடைய அந்த ஜென்ம விரோதி என்பதை பட்டவர்த்தனமாக தோல் உரித்து பேசியிருக்கிறார். அவர் நிச்சயமாக அந்த பிரச்சாரத்தில் போய் கலந்துக்க முடியாது. திமுக கூட்டணியில் திமுகவுக்கு ஆதரவாக பக்கபலமாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு ஆதரித்து வேலை செய்ய முடியாத நிலைப்பாட்டில் அவங்க இருப்பாங்க. மற்றவருடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? அது ஒரு பொது விமர்சனமாக வைப்போம். எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, இந்த திராவிடம் எப்போவுமே ஒரு தளத்துலேருந்து ஒருத்தரை உடச்சி அங்கேருந்து பிரித்து அவங்க பயன்படுத்திக்கிட்டு தமிழ் தேசியம் பேசுபவர்களும் நாங்கள் அனுசரணையாக வைத்து கொண்டு இருக்கிறோம்னு பேசி அதன் மூலமாக ஒரு ஓட்டு அரசியலை நடத்தி கொண்டுட்டு போயிடும். உண்மையான களத்தில் இருக்கக்கூடியவங்களை நீர்த்து போக செய்யும். இப்போ இந்த பக்கம் Seeman மேலே தவறே இல்லையானா ஆனால் இல்லை இருக்குதுன்னு சொல்லுவான். அப்படிலாம் நான் வரல. இப்போ இந்த மாதிரியாக பிரிந்து போய் எல்லாரும் விலகி போகிறதுக்கு காரணம் அவரும் கூட திமுக இல்லை. அவர் பேசினார்ல, என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த துரோகிகள் எல்லாம் எனக்கு எல்லாமே விலைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறது, பிரித்து விட்டுட்டு இருக்கிறது, செதுக்கிற வேலையை செய்கிறது திமுக. அது இல்லை, இவர் தான் அதை செய்கிறாரு. குறைந்தபட்சமாக உட்கார்ந்து பேசி ஒரு பொது விவாதத்தை நடத்தி அதில் இருக்கக்கூடிய பிரிந்து செல்வதற்கான காரணங்களை என்ன பேசி தீர்த்து ஒரு கட்டமைப்பாக கொண்டு போயிருக்கிற அந்த வாய்ப்பை தவற விட்டு விட்டார் அப்படின்றத நம்ம சொல்ல தயங்குறோம்.
ஆனால் அதுக்காக வேண்டி நீங்கள் ஒன்று தொடங்குறீங்க, அவர் என்ன தவறு செய்தார்ன்றதை நீங்கள் அந்த தவறை நிவர்த்தி பண்ணிவிட்டு அந்த அரசியலை சொல்லிட்டு போகிறத விட்டுட்டு தொடங்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியாக நீங்கள் இந்த கட்டமைப்பையும் இந்த சீமானை மட்டுமே குறை சொல்லி கொண்டு இருக்கிறீர்கள்னா நீங்கள் யாருக்கு பயன்பட போகிறீர்கள்? இது வரைக்கும் பொது வாக்கெடுப்பு பேசலை, அடுத்த கட்ட அரசியல் நகர்வு என்னன்னு பேசலை, திமுக காங்கிரஸினுடைய அந்த துரோகத்தை பற்றி நீங்கள் பேச போகிறதில்ல, பேசுவீங்களான்னு தெரியல, என்ன அரசியலை நீங்கள் முன்னெடுத்துட்டு போகிறீங்க இந்த தேதி வரை இல்லை. இப்போ மாநாட்டை பற்றி எடுத்து போட்டோன்னே ராஜீவ்காந்தி திமுகவில் இருக்கக்கூடிய நபர் அவர். இது ஒரு சகோதர மனக்கசப்பில் வந்துட்டு இருக்கிற இந்த ரெண்டு தலைப்பு, இந்த ரெண்டு திருச்சியில் நடந்த மாநாடும் மதுராந்தகத்தில் சீமா நடத்தினதும் ரெண்டு இதுவுமே வந்துட்டு ஒரு சகோதரத்துக்கோ ஒரு ஒன்றா இருந்து நடத்திட்டு இருக்காங்க, இருக்கட்டும். அதில் ராஜீவ்காந்திக்கு திமுகவில் போய் இணைந்து கொண்ட ராஜீவ்காந்திக்கு என்ன வந்தது? அதை பற்றி இந்த இதை எடுத்து போட்டு பெருமையாக பேசுகிறார் ராஜீவ்காந்தி, திருச்சியில் இப்படி ஒன்று நடந்திருக்கிறதுன்னு. அப்போ இவர்களுடைய அந்த மாநாடு திருச்சியில் யார் யாருக்கெல்லாம் பயன்படுத்துன்னு பாருங்கள், யார் பின்னணியில் இருக்காங்கன்னு சொல்லாமல் தெரியுது இல்லை. விலகி போவதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது சீமான், அது கரெக்டு, ஓகே. ஆனால் இதை பயன்படுத்திக்க போகிறது யார்? இப்போ உண்மையிலேயே இவர்கள் சீமானுக்கு மாற்றாக தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்துக்கிட்டு ஈழ விடுதலையோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய அந்த விடுதலையோ வென்று முடிப்பார்களா அப்படின்ற கொள்கை கோட்பாடை வைக்கிறாங்களா? கடைசி வரைக்கும் பார்த்துட்டு கட்ட கடைசியாக வந்துட்டு கனிமொழியை ஆதரிக்கிறேன்னு சொன்னவர் தோழர் சுப உதயகுமார். ராகுல் காந்தியினுடைய நடை நடைப்பயணத்தை வரவேற்று பேசினவர் தோழர் சுப உதயகுமார். குடும்ப அரசியலை எதிர்க்கிறார், அந்த திராவிடத்தை எதிர்க்கலை. அப்போ நீங்கள் அங்கே என்ன கட்டமைக்க போகிறீங்க? அந்த தோழனுடைய முடிவு என்னன்ற கேள்வி இருக்கிறது. இவர்கள் எல்லோரும் சேர்ந்து நம்ம மேலே ஒரு விமர்சனத்தை வைப்பாங்க. இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய அரசியல் தொடர்ச்சியாக சீமானுக்கு எதிராகத்தான் அப்படின்னு நீங்கள் கட்டமைச்சிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னாக்கா மிக விரைவில் நீங்கள் நீர்த்து போயிடுவீங்க, அம்பலப்பட்டு போயிடுவீங்க. எங்கே போய் நிற்பீங்க கடைசியானாக்கா திமுகவினுடைய ஓட்டு வங்கிக்குள்ளே போய் நிற்பீங்க. சாதகமாக வேல்முருகன், தனியரசன் போன்றவர்களுக்கு வாக்கு கேட்கணும். பற்றாக்குறைக்கு என்ன ஒன்று நடக்குன்னா உங்கள் கட்டமைப்புலேருந்து யாருக்காவது ஒருத்தர் நான் சீட்டு தரேன், வெற்றி குமரனுக்கோ புகழேந்திக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு நாங்கள் சீட்டு தரோம், நீங்களும் கூட வந்துட்டுனா தமிழ் தேசியத்தோடு நாங்கள் பார்த்தீர்களா திராவிடம் வந்து தமிழ் தேசியத்துக்கு பகையில் என்ற ஒரு பிரச்சாரத்துக்கு அது பயன்படும், அங்கே போய் நிற்பாங்க அவங்க, அவ்வளோதான் அப்படின்றது என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. இந்த மாதிரி இல்லை அப்படின்னாங்கன்னா இந்த திராவிடத்தையும் இந்த காங்கிரஸையும் இனத்துரோகத்துக்கு துணை போன ஒவ்வொருத்தரையும் அம்பலப்படுத்த வேண்டியது அவருடைய கடமை. அதை செய்து அரசியல் பண்ணணும், மக்கள்கிட்ட கொண்டுட்டு போகணும். அப்படி இருப்பார்களா? இருந்தால் வரவேற்கக்கூடியது, உண்மையிலே வந்து கொண்டாடப்பட வேண்டிய ஒன்று. அது செய்வார்களான்ற ஒரு பெரிய கேள்வி. நேற்று மாலை வரைக்கும் அவங்களுடைய அரசியல் சீமான் எதிர்ப்பு இதுவாகத்தான் இருந்தது. தோழர் வேல்முருகன் நல்ல நண்பர், அவர் நெருங்கின நண்பராக இருந்தவர். கருத்து வேறுபாடு என்ன நமக்கு அவருக்குன்னா இதில் தான் கருத்து வேறுபாடு. அவர் பேசும்போது நான் எப்படியெல்லாம் இருந்தேன் இந்த இயக்கத்துக்கும் இந்த கட்டமைப்புக்கும் இந்த செயல்பாட்டுக்கும் தமிழ் தேசிய தளத்துக்கும் எல்லாத்தையும் பேசுகிறாரு. கடைசியாக எங்கே வந்து நிற்கிறாருன்னா பாரிசாலனை மாதிரி மற்றவங்கள மாதிரி என்னால் பேச முடியாத நிலையில் இருக்க, எனக்குள்ளே கொந்தளிப்பு இருக்குதுன்னா ஏன் பேச முடியாத ஒரு அரசியலை நீங்கள் செய்கிறீங்க?
ஏன் விமர்சிக்க முடியல உங்களால் திமுகவை? காரணம் அந்த ஓட்டு அரசியல். ஓட்டு அரசியலுக்காக அந்த தளத்தை நீங்கள் பலி கொடுக்குறீங்க அப்படின்றது தான் அங்கே தெரியுது. இப்போ இதெல்லாம் என்ன ஆகும்னு கடைசியாக இந்த கட்டமைப்பை வந்து திமுகவுக்கு வேலை செய்ய நீங்கள் பயன்படுத்திக்குவீங்க. இல்லைன்னா நாங்கள் இவர்களும் தமிழ் உணர்வாளர்கள் தான், இவர்கள் வென்று சட்டமன்றத்துக்கு போனாலும் பேசுவார்கள், அதனால் நாங்கள் இவரை ஆதரிக்கிறோம் அப்படின்னு அவங்க வந்து ஆதரிப்பாங்க. அதான் நடக்கும் அங்கே அந்த கட்டமைப்பில். இதை தாண்டி ஒன்றும் நடக்காது. மாற்று அரசியலை நீங்கள் Seeman க்கு எதிராக பேசுகிறப்ப, Seeman விட்ட குறைகளை பேசணுன்றப்ப நீங்கள் அதை நோக்கி தான் பயன்பட்டுருக்கணும் ஒழிய திராவிடத்தையும் திமுகவையும் தோலில் சுமக்கிற வேலையை நீங்கள் திரும்ப இன்னொரு அத்தியாயத்தின் பேரில் தொடங்கக்கூடாது என்பது தான் நாம் அவர்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. எனவே உலகம் முழுக்க இப்பொழுது பெரிய ஒரு தளம் தமிழ் தேசிய அரசியல்ன்றது வெகு வெகுஜன மக்களால் பார்க்கக்கூடிய ஒன்றாகும். எந்த கட்சியும் தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல அதை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறது என்று. அதனால தான் vijay அதை பற்றி பேசுகிறாரு, தமிழ் தேசியமும் ஒரு கண்ணுன்னு அப்படின்னு அந்த நிலைக்கு வந்திருக்கிறது. இதிலிருந்து என்ன விடுதலைக்கு என்னென்னலாம் செய்ய முடியும், அந்த ஈழ மக்களுக்கு எப்படி உதவி பண்ண முடியும், தமிழ் தேசிய அரசியலை தமிழ்நாட்டு இங்கே வந்து தனிநாடுன்றதுக்கு இல்லை வாய்ப்பில்லை, அது கேட்கவும் முடியாது. தமிழ்நாட்டு உரிமைகளை வந்து விட்டு கொடுக்காம என்னென்ன உரிமைகளை வச்சுக்கிட்டு இருக்கணும். என் மொழி மீது இன்னொரு மொழி வந்து என்னை திணிப்பு செய்யக்கூடாது. எல்லா மொழியும் கற்றுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் திறந்து கொடுங்க, எல்லாத்தையும் கற்றுக் கொடுங்க. அதோட செழுமையாக தமிழை கற்றுக் கொடுங்கள். தமிழை எல்லா இதுலேயும் கோப்புகளில், அரசு கோப்புகளில் பயன்படுத்துங்க. இதுதாங்க சொல்கிறோம். இந்த அரசியல் வந்து தோற்று போகக்கூடாது. அதை நோக்கிய அரசியல் இவர்கள் பேச வேண்டும். எத்தனை பிரிவாக பேசி நடத்தினாலும் தோழர் thirumavalavan சொல்கிறார், இறுதியாக அதை சொல்லி முடிக்கணும். திராவிடமும் தமிழ் தேசியமும் வேறு வேறு அல்ல, ஒன்று அல்ல. நேற்று கூட பேசுகிறாரு maveerar nal. congress தலைமை சொல்லி தான் நான் காங்கிரஸோடவே கூட்டணி வச்சோன்னாரு. ஒரு காலகட்டத்தில் நாங்கள் காங்கிரஸோடு நேரடியாக கூட்டணி இல்லை, திமுகவோடு தான் நாங்கள் கூட்டணியில் அங்கே வச்சுக்கிறோம், திமுக அங்கே கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்குது, நாங்கள் நேரடியாக இல்லை. எப்படி இப்போ செந்தில் பாலாஜி வந்து மின்சாரத்தை வந்து நாங்கள் நேரடியாக அதானி கூட ஒப்பந்தம் போட்டு வாங்கலை, மத்திய அரசுக்கிட்ட இருந்து தான் நான் அக்ரிமெண்ட் போட்டு நாங்கள் வாங்கிட்டு இருக்கிறோம்னு சொல்கிறாருல, அந்த மாதிரி இவர் பேசுகிறார் தோழர். இப்போ சொல்கிறாரு தமிழ் தேசியமும் திராவிடமும் வேறு வேறு அல்ல. ஆனால் தொடக்க காலத்தில் அவர் என்ன பேசிக்கிறாரு, என்ன எல்லாருக்கும் விதைச்சிட்டு போனார். இந்த தமிழ் தேசியத்தினோட தொடக்க விதையே தோழர் thirumavalavan தான், அது யாராலையும் மறுக்க முடியாது. பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி, பிறகு தான் naam tamilar கட்சி, மூன்றாவதாக தான் அது வருது. அவர் தான் முதல்ல சொல்கிறாரு, இந்த தமிழ் இல்லாத திராவிட தேசியம் தமிழ் மக்களை ஆண்டு கொண்டு இருக்கிறது சொன்ன வார்த்தை. திராவிடன் இங்கே ஒன்றுமே இல்லை சொன்ன வார்த்தை எல்லாம் வீடியோவில் இருக்கிறது. இன்றைக்கி ஏன் அப்படி பேசக்கூடிய, அதான் சூழ்நிலை, அதுதான் அங்கே அடமானம் வைக்கிற இடம், அதுதான் தமிழ் தேசியம் பலி கொடுக்குற இடம், அதுதான் தமிழ் தேசியத்தில் கொண்டு போய் நீ வித்துட்டு வர இடம். இப்படி தான் வந்து காலங்காலமாக தமிழ் தேசியம் இங்கே வீழ்ந்துக்கிட்டு இருக்குது, இப்படி தான் செய்துட்டு இருக்குது காலங்காலமாக திராவிடம். அதுதான் நம்ம சொல்ல வரோம். திரும்ப velmurugan சொல்கிறாரு, பாரிசாலனை போல் மற்றவர்கள் போல் எனக்கு அந்த ஆதங்கம் கொதிப்பு எல்லாம் இருக்குது, என்னால் பேச முடியாதுன்னு சொல்கிறதுக்கும் தோழர் thirumavalavan ரெண்டும் ஒன்று தான், தமிழ் தேசியம் திராவிடம் ஒன்று தான் பேசுறதுக்கும் பேருக்கு தான் துரோக அரசியல்னு நம்ம பேசுகிறோம். இப்படியான அரசியல் இருக்கக்கூடாது என்பதற்காக புதிய ஒரு கட்டமைப்பை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் உறவுகள் இங்கே இருக்கக்கூடியவர்களும் பேச வேண்டியது. இந்த தமிழ் தேசியத்தினுடைய பாதை என்ன, பொது வாக்கெடுப்பு என்ன, இங்கே தமிழ் மக்களுடைய உரிமைகள் எப்படிலாம் வந்து பறிக்கப்பட்டுட்டு இருக்குது, இந்த திராவிட அரசுக்கு எப்படிலாம் பக்கபலமாக இருக்கிறது, எப்படி திட்டங்களை வந்து மத்திய அரசு வைக்கிறது, நிலங்களை எப்படி பிடுங்கி கொண்டிருக்கிறது, நிலமற்றவர்களாக தமிழர்களை மாற்றிக்கொண்டு மார்வாடிகளுடைய வர்த்தகத்தை கொண்டு வந்து உள்ளே வச்சுக்கிட்டு வர்த்தகத்துக்கு கீழே ஒரு கூலி ஆட்களாக இவர்கள் நிலமற்றவர்களாக கூலி ஆட்களாக இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அரசியலை இங்கே திராவிடம் செய்யறதுக்கு நம்ம அனுமதிக்கலாம் என்ற கேள்வியோடு முடிக்கிறேன். அடுத்த மாவீரர் நாளுக்கு முன்பாக இது எல்லாம் ஒரு பெரிய விவாதமாக பேசப்படணும்னு தான் நம்ம நோக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.